ஆணவ கொலை வன்முறை அல்ல நடிகர் ரஞ்சித். ஆணவ கொலை என்பது வன்முறையோ கலவரமும் அல்ல என்று நடிகர் ரஞ்சித் சர்ச்சை கிளப்பும் வகையில் பேசியுள்ளார். பெற்றோருக்கும் மட்டும் தான் அதன் வலி தெரியும் என்று கூறிய அவர், வாழ்க்கையே குழந்தைகள் என வாழும்போது அவர்களின் எதிர்காலம் பாதிக்கும் வகையில் ஏதேனும் நடக்கும்போது எடுக்க முடிவுகள் எல்லாம் வன்முறை கிடையாது, அக்கறையே என்று அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். கடத்தப்பட்ட குழந்தை பதினைந்து மணி நேரத்தில் மீட்பு. சேலம் அரசு மருத்துவமனையிலிருந்து கடத்தப்பட்ட ஆண் குழந்தையை சிசிடிவி கேமரா காட்சிகளை கொண்டு போலீசார் பதினைந்து மணி நேரத்தில் மீட்டனர். மேலும் கடத்திச் சென்ற பெண்ணை கைது செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தங்கதுரை வெண்ணிலா தம்பதியின் பிறந்து அஞ்சு நாட்களை ஆண் குழந்தையை நேற்று செவிலியர் எனக் கூறி பரிசோதனைக்கு எடுத்து செல்வதாக அந்த பெண் மருத்துவமனையிலிருந்து கடத்திச் சென்றனர். ஆளுநராக விரும்பும் பொன் ராதாகிருஷ்ணன். பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சர் மனோ ராதாகிருஷ்ணன் ஆளுநராக காய் நகர்த்தி வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதற்கு முன்பு பாஜக மாநில தலைவராக இருந்த பலரும் ஆளுநர் ஆகிவிட்டனர். இதை பார்த்த பொன் ராதாகிருஷ்ணன் தானும் ஆளுநராக விரும்பி கடந்த சில நாட்களாக டெல்லியில் தங்கி பாஜக மேலிட தலைவர்களை சந்தித்து பேசி வருவதாக கூறப்படுகிறது. அதிமுக செயற்குழு கூட்டத்தில் காத்திருக்கும் பஞ்சாயத்து. அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தை இபிஎஸ் ஒத்தி வைத்திருந்ததற்கு ஓபிஎஸ் சசிகலாவை கட்சியின் இணைப்பது குறித்து கட்சியினர் இடையே கருத்து வேறுபாடு நிலவுவதை காரணமாக கூறப்படுகிறது. இதனால் பதினாறாம் தேதி நடைபெற உள்ள செயற்குழு கூட்டத்தில் இபிஎஸ்க்கு கடும் அழுத்தம் தரப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதை இபிஎஸ்ஸும் அறிவார், அனைத்தையும் எளிதில் சமாளிப்பார் என்று அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். கடன்களுக்கான வட்டியை உயர்த்திய மூணு வங்கிகள். நிதி அடிப்படை கடமைகளுக்கான எம் சி எல் ஆர் வட்டியை கனரா வங்கி, பேங்க் ஆப் பரோடா, யூகோ வங்கி ஆகிய மூன்று பொதுத்துறை வங்கிகள் உயர்த்தி உள்ளன. பன்னிரண்டாம் தேதி முதல் கடனுக்கான வட்டியில் அஞ்சு அடிப்படை புள்ளிகளை அதிகரிக்க கனரா வங்கி முடிவு செய்துள்ளது. பேங்க் ஆப் பரோடாவும் பன்னிரண்டாம் தேதி முதல் வட்டியை உயர்த்துவதாக அறிவித்துள்ளது. யூகோ வங்கி இன்று முதல் வட்டியை உயர்த்துகிறது. இதனால் வாகனம் தனிநபர்களுக்கான வட்டி உயரும்.